விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் nanguneri க்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏமன்குளம் அப்படின்றதான வில்லேஜுக்கு அருகாமையில் 60 அடி கிணத்துக்காக 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது kay tech solar EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சோலார் சம்மந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வணக்கம். 60 அடி கிணத்துல இருந்து வரக்கூடியதான வாட்டர் அவுட்புட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. 2 இன்ச்சுக்கான டெலிவரி, நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கக்கூடிய டெலிவரி இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்குறோம். 60 அடி கிணத்துல இருந்து 3 ஹெச்பிக்கான solar water pump installation Tirunelveli மாவட்டத்தில் nanguneri க்கு பக்கத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மிஸ்டர் கணேசன் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான 3 ஹெச்பிக்கான solar water pump installation. Tamil Nadu முழுக்க அநேக விவசாய இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நீர்வளம் பெற்று விவசாய இடமாக இருக்குது. பட் ஆனால் அந்த இபி வசதி கிடைக்கப்பெறாமல் அந்த வாட்டர் பம்பிங் பண்ணுறதுக்கான வசதி கிடைக்காம இருக்கிற சூழ்நிலைகள் வந்து நிறையவே காணப்படுது. அநேக விவசாய இடங்கள் பார்த்திங்கன்னா இபியில் பேமெண்ட் சர்வீஸ், அதாவது பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக பணம் கட்டி விவசாயம் செய்யக்கூடிய விவசாய நிலங்கள் நிறையா இருக்குது. ஆயில் இன்ஜின் மூலமாக பல ஆண்டுகளாக விவசாயம் செய்யக்கூடிய விவசாய இடங்கள் அதிகப்படியாக காணப்படுது. இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு மட்டுமே பார்த்திங்கன்னா கிணத்துல நல்ல தண்ணி இருக்குது. ஆனால் இபி வசதி இல்லை. இங்கே இருக்கிற இந்த தரிசு நிலங்களை எல்லாமே விவசாய விளைநிலங்களாக மாற்றணும் அப்படின்ற இந்த மிஸ்டர் கணேசன் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான விருப்பம், அவரோட விருப்பத்தின் அடிப்படையில் எங்களோட யூடியூப் சேனலில் அவர் நிறைய பார்த்துருக்கிறாரு. அது பார்த்த அடிப்படையில் அவர் எங்ககிட்ட இந்த ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயமா எங்களோட ஆஃபீஸுக்கு நேரடியாகவே வந்து பார்த்துருந்தார். அவரோட சைட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மற்ற இன்ஸ்டாலேஷன் சைட்டுகளை நாங்கள் அவருக்கு தெரியப்படுத்தினோம். அவரும் அந்த சைட்டெல்லாம் சர்வே பண்ணி முடிச்சுட்டு எங்களுக்கு அவரோட இடத்துல இந்த இன்ஸ்டாலேஷன் வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. இந்த விவசாய முதலீட்டில் பாதுகாப்பு தருணம் கருதி நம்ம பண்ண முதலீட்டுக்கு சரியான பாதுகாப்பாக இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் உங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த பொறுத்தளவில் எங்களோட பிஎம்எஸ்எம் மோட்டார் தான் பயன்படுத்தி இருக்கிறோம். 3 வருஷம் எங்களோட மோட்டாருக்கான அதிகபட்ச உத்தரவாதம் கொடுத்துருக்குறோம். சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதம் கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் இருந்தால் போதும் அதிக பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யக்கூடிய இந்த மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நாங்கள் விவசாய இடத்துல பயன்படுத்தி கொடுக்குறோம். 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர் அல்லது கிணறை காமிச்சு இந்த இடத்துல பேனல் போட்டுக்கிட்டால் போதும்னு மட்டும் சொன்னால் போதும். நாங்கள் A to Z எல்லா மெட்டீரியலோட எங்களோட இன்ஸ்டாலேஷனை விவசாய இடத்துல கொடுக்குறோம். இது எங்களோட சோலார் MPPT controller. எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரைரன் கட் ஆஃப் இருக்குது, மொபைல் ஆன் ஆஃப் வசதி, இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த போலவே உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை கேடெக் சோலார் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
வணக்கம். என் பேர் வந்து கணேசன். ஊர் வந்து நெல்லை மாவட்டம் nanguneri தாலுக்கா செம்பராங்குளம் கிராமம், நாச்சாங்குளம் ஊர். வந்து கரண்ட்டுக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டேன், கரண்ட்டு கிடைக்கல. அதான் பற்றில இப்போ சரி யூடியூப்பில் ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருந்தேன், டவுன்லோட் பண்ணி ஒன்று பார்க்கறதுல அப்போ அந்த கேடெக் சோலார் நெல்லைன்னு போட்டிருந்து, அப்போ அதை பார்த்த உடனே சரி அப்போ நான் நம்ம மாவட்டம் நெல்லை மாவட்டத்தில் இருக்கணும்னா அப்போ நமக்கு ஏதாவது சர்வீஸ்லேருந்து எல்லா பிரச்சனையும் தீர்மாகுது செலெக்ஷன். அப்போ நேராக ஆஃபீஸுக்கு போனேன். விவரத்தை கேட்டேன், ஒரு சில டீட்டெயிலும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நேரில் பார்த்து செலெக்ஷன் மறுபடியும் வந்து கனெக்ட் வந்து பார்த்தாங்க, பார்வையிட்டாங்க. பார்வையிட்டு அப்புறம் கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு சொட்டு நீர் பாசனத்துக்காண்டி தேவைப்படும் சோலார், உங்கள் சோலார் சப்போர்ட்டாக இருக்குமான்னு கேட்டேன். சப்போர்ட்டாக இருக்கும், அப்போ என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு அவங்க அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னாங்க. வந்து பார்த்துட்டு பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு போட்டால் நல்லா இருக்குது. மேற்கொண்டு இருக்குது சொட்டு நீர் போட்டதுக்கப்புறம் எல்லாம் தண்ணியெலாம் எதிர்பார்த்த அளவுக்கு தான் நல்லா சப்போர்ட்டாக இருக்குது.
தண்ணி எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா? சரி.
தெரியுது.
சரி சார்.
ஆ சரி.